வணக்கம் விவசாய உறவுகளே. தன்னை நம்புவனை விட மண்ணை நம்புவனே விவசாயி. முப்பது நாளுக்கு முன்னாடி ஒரு மருந்து அடித்தோம். அது இலை சுருட்டு புழு வைரஸ் தாக்குதலுக்காக அடித்தோம். இப்போ பூ பூத்து காய் காய்க்கிற ஸ்டேஜு. நுண்ணூட்டம் மட்டும் அடித்தோம்னா அந்த பூ கொட்டாமல் காய்கள் நல்லா தடமாக இருக்கிறதுக்காக அந்த மருந்து அடிக்கிறோம். லீவுங்கிறதுனால எங்கள் பசங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்து ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். பத்து டேங்கு கணக்கு பண்ணியிருக்கோம். இதை தூக்கி அடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். இப்போ அஞ்சு ஆறு டேங்கு முடிஞ்சிருச்சு. மேற்காட்டில் வேலையும் போயிட்டுருக்கு.
அந்த காட்டுக்கு போய் அடிக்கல இவர்.
இந்த ஸ்ப்ரேயர் வந்து பேட்ரி ஸ்ப்ரேயர் எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா பூ கொட்டாமல் இருக்க இதை யூஸ் பண்ணிக்கணும். பவர் ஸ்ப்ரேயர் யூஸ் பண்ணால் பூவெல்லாம் கொட்டிடும். அதனால் பேட்ரி ஸ்ப்ரேயர் மட்டும் யூஸ் பண்ணணும். வேறு தாவரங்களுக்கு பவர் ஸ்ப்ரேயரை யூஸ் பண்ணிக்கலாம். இது முடிஞ்ச அளவுக்கு பேட்ரி ஸ்ப்ரேயரை யூஸ் பண்ணோம்னா பூ கொட்டாமல் காய்கள் உதிராமல் இருக்கும். அதுக்காக பூ பிஞ்சு கொட்டாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த ஸ்ப்ரேயரு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்கள்.